Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்ப்போம் காணொலி ஜனநாயகம். இந்த ஜனநாயகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம எழுத்தால எழுதிருக்கலாம், இல்ல எழுதி வச்சதை படிச்சிருக்கலாம், இல்ல இந்த வார்த்தையை குறித்து நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கலாம். ஜனநாயகம்னா என்னன்னு தெரியாம கூட நிறைய பேர் வாழ்ந்துருக்கலாம். ஆனா பாருங்க, ஜனநாயகம்னா என்ன, ஜனநாயகம் யாருக்கு சொந்தமானது, அந்த ஜனநாயகத்தை கட்டி காப்பாத்துறது யாருன்ற ஒரு விஷயத்தை இந்த காணொலிக்குள்ள வரப்போறவங்களையும் வரப்போற விஷயத்தையும் பார்த்தா ஐயோ என்னப்பா இது, இதுதான் ஜனநாயகமா? இந்த ஒரு ஜனநாயகத்தை இதற்கு முன்பாக இத்தனை வருடங்களாக நம்ம மிஸ் பண்ணமே அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு உண்டான ஜனநாயகத்தை இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமான நாயகத்தோட பார்க்க போறோம். பணநாயகம், ஓ சாரி, டங்கு ஸ்லிப் ஆச்சு. நிறைய நியூஸ் ஓடி நிற்குது இல்லைங்களா, கட்டுக்கட்டா தேர்தலில் பறக்கும் படை அதிகாரிகள் பணத்தை எங்க பார்த்தாலும் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி. அதனால பாருங்க, அந்த பணம் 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 அப்படின்ற ஒரு செய்தியை படிச்சு ஜனநாயகம் அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக டங்கு ஸ்லிப் ஆகி வார்த்தை பணநாயகம்னு வந்துடுச்சு. பணநாயகம் கிடையாது, ஜனநாயகம். இந்த ஜனநாயகம்னா என்ன, அதை கட்டி காப்பாத்துறவங்க யாரு, எப்படி இருப்பாங்க, எங்க இருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம சொன்னா கூட அவ்வளோ நல்லா இருக்காது. அதற்கு சொந்தமானவங்க சொன்னா நல்லா இருக்கும்.
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
நம்ம நாட்டு அளவுல கிடையாது, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியும் அந்த ஜனநாயக கட்சியோட தலைவர் யாருன்னு சொன்னா
Modi Modi Modi
3 முறை ஏலம் விட்டு முடிக்கிற மாதிரி அந்த ஜனநாயகத்துக்கு சொந்தமானவர்கள் நாங்க தான் மார்ல தட்டியே சொல்லிட்டாரு. உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியோட தலைவர் யாருன்னா அது பாருங்க, one and only
Modi Modi.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அப்படி எந்த அளவுக்கு உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயக கட்சின்னு சொல்லணும்னு சொன்னா 2 தினங்கள் நம்ம வெயிட் பண்ணோம். எதுக்குங்க? நெல்லை வேட்பாளர், ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சியோட நெல்லை வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் பணம் 2 தினங்களுக்கு முன்பாக ஓடுற ட்ரெயின்ல தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனா பாருங்க, 2 தினங்கள் ஆகியும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான அந்த 4 கோடி ரூபாய் அவருக்கு சொந்தமான ஹோட்டல்ல இருந்து தான் கொண்டு வரப்பட்டதுன்ட்டு பிடிபட்டவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து 2 தினங்கள் கழித்தும் கூட பாருங்க, அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கல. இந்த பணம் சிக்கிய விவகாரத்தை குறித்து இந்த கட்சியோட தரப்புல இருந்து யாருக்கிட்ட கேட்டாலும் ஐயோ எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, எங்களுக்கு அந்த பணத்துக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, நாங்க வந்து உலக மகா உன்னத உத்தம தியாகிகள் ரேஞ்சில் இருக்கிறோம். அப்படி உலக மகா உன்னதமான உத்தம தியாகிகள் ரேஞ்சில் இருக்கிற எங்களை எப்படியாவது வந்து மக்களுக்கு மத்தியில அவமானப்படுத்தணும், மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக எதிர்கட்சிகள் பின்ற சதி வலை இது. எதிர்கட்சிகள் திட்டமிட்டு எங்களுக்கு எதிராக பின்னப்பட்ட இந்த சதி வலைன்னு சம்பந்தப்பட்ட நயினார் நாகேந்திரன் அவர்களே வந்து எதுவுமே சொல்லாத போது, கருத்து தெரிவிக்காத போது இது குறித்து நான் என்னங்க சொல்லணும்?
ஒரு சதி வலையில நயினார் நாகேந்திரன் அவருடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கும் இதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லிய பிறகு இது மேல அதை பத்தி பேசுற ஒண்ணு இல்லைங்களா அண்ணா? இது மேல அதை பத்தி பேசுற ஒண்ணு இல்லைங்களா அண்ணா? யாரெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் தனிப்பட்ட முறையில சம்பந்தம் இல்லை என்று சொல்லிய பிறகு எதிர்க்கட்சி நண்பர்கள் இதை வச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பேசுறது?
பணம் பிடிச்சிருக்காங்க, எட்டுன்னு வந்தவங்களை கிட்ட விசாரிச்சுருக்கிறாங்க, விசாரிக்கிற விசாரணை போயினுக்குது. அந்த விசாரணை போயினுக்கும் போது இது குறித்து நான் என்ன சொல்லணும் அப்படின்னு இப்ப சொல்லும் போது பாருங்க, அந்த 2G வழக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த 2G வழக்கு கூட பல வருடங்களாக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கேஸ் போயிருந்தது. ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுங்கோ அப்படின்ட்டு அந்த வழக்கை விசாரிக்கும் நீதிபதி ஆதாரத்துக்காக வெயிட் பண்ணியிருந்தாரு. ஆனா பாருங்க, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அப்படி முடித்து வைக்கப்பட்ட அந்த வழக்கையே பாருங்க, இன்னமும் ஆடியோ 1, ஆடியோ 2, ஆடியோ 3 கண்டினியூவா 2G சம்பந்தப்பட்ட ஆடியோவை ரிலீஸ் பண்ணுங்காரு. நீதிபதியே பல முறை ஆதாரத்துக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்ட்டு நீதிமன்றத்தாலேயே முடித்து வைக்கப்பட்ட அந்த வழக்கு குறித்து நான் என்னங்க புதுசா ஆடியோ ரிலீஸ் பண்ண போறேன்னு சொல்லி சும்மா இருக்க வேண்டியதுதானே. எதுக்காக முடித்து வைக்கப்பட்ட ஆதாரமே இல்லைன்னு நீதிமன்றத்தாலேயே முடித்து வைக்கப்பட்ட வழக்கு சம்பந்தமான ஆடியோவை கிரியேட் பண்ணி இவங்களே ஃபேப்ரிகேட் பண்ணி எதுக்கு பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 ரிலீஸ் பண்ணணும்? பண்ணித்தானே ஆகணும். ஆதாரம் இல்லைன்னு தெரிந்த பிறகு ஒரு வழக்குல யாரையாவது சிக்க வைக்கணும்னு சொன்னா நம்மளே ஏதாவது ஒரு போலியான பொய்யான ஆதாரத்தை ஃபேப்ரிகேட் பண்ணி தானே ஆகணும். அப்படி ஃபேப்ரிகேட் பண்ற இந்த கட்சி தான் பாருங்க உலகத்திலேயே என்ன நாயக கட்சி அது?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
இடி, ஐடி, சிபிஐ போன்ற துறைகள் பாருங்க பாஞ்சு பாஞ்சு பிடிப்பாங்க எல்லாரையும். எங்கெங்க யார் யார் எங்கெங்க என்னென்ன பணத்தை பதுக்கி வச்சிருக்கீங்க, கொடுங்க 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 சொல்லிட்டு அதிகாரிகள் பறந்து பறந்து பாய்வாங்க, ஸ்பைடர்மேன் சூப்பர்மேன் மாதிரி. ஆனா பாருங்க, இந்த துறை அதிகாரிகள்லாம் அப்படி ஸ்பைடர்மேனாக சூப்பர்மேனாக மாறி பறந்து போற இடம் பாருங்க எதிர்கட்சி சம்பந்தப்பட்ட இடமாக மட்டும் இருக்கும். ஏன்னா என்னதான் அந்த அதிகாரிகளுக்கு ஸ்பைடர்மேன் சூப்பர்மேன் அயன்மேன் ரேஞ்சுக்கு பவரை கொடுத்தாலும், ஆனா பாருங்க அந்த பவர் எங்க போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கொடுக்கிற ஆர்டர் இருக்கு இல்லைங்களா, ஆர்டர், அந்த ஆர்டரோட பவர் சம்பந்தப்பட்டவங்க கொடுக்கும் போதுதான் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போய் பாய்ச்சுவாங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் மற்றும் அவருடைய துணைவியார் 2 பேருக்கும் பாருங்க 3 ஆண்டு சிறை தண்டனை, தலா 50 லட்சம் அபராதம்னு சொல்லி ஒரு வழக்குல நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பு வந்ததை தொடர்ந்து அவர் இருந்த பதவியில் இருந்து உடனடியாக தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். பிறகு நீண்ட சட்ட போராட்டத்தை தொடர்ந்த பிறகு பாருங்க, அவருக்கு வழங்கிய அந்த தீர்ப்பில் இருந்து அவர் விடுபெற்று மீண்டும் அவர் அமைச்சராக பதவி பொறுப்பேற்றார். எதுக்காக இந்த இடத்துல அமைச்சர் பொன்முடி அவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கை ஞாபகப்படுத்தி சொல்றோம்னு சொன்னா, இந்த வழக்குல 2 பேர்கள், அமைச்சர் பொன்முடி அவர்கள் மற்றும் அவருடைய துணைவியார் 2 பேருக்கும் பாருங்க இந்த வழக்குல 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, 2 பேருக்கும் பாருங்க தலா 50 லட்சம் அபராதம். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்க்கப்பட்டதாக தொடுக்கப்பட்ட அந்த வழக்குல தான் அந்த தீர்ப்பு வந்தது. அப்படி எவ்வளவு வருமானத்திற்கு அதிகமாக சொத்தை வாங்கி குவிச்சாருங்க? 1,36,00,000 வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காருன்னு தொடுக்கப்பட்ட அந்த வழக்கோட ஒட்டுமொத்தமான அந்த அளவு பாருங்க 1,36,00,000. தவறு யார் பண்ணாலும் தவறு தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. செய்த தவறுக்கு யாரும் சப்பக்கட்டு கட்டல. இப்ப பாருங்க, 1,36,00,000 ரூபாய் பெருமானம் உள்ள அளவுக்கு அதிகமான சொத்து வருமானத்திற்கு அதிகமாக சேர்க்கப்பட்டதாக தொடுக்கப்பட்ட அந்த வழக்குல 3 ஆண்டுகள், 2 பேருக்கும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, 50 லட்சம் ரூபாய் அபராதம்னு தீர்ப்பு வந்திருக்குன்னு சொல்லும் போது அப்ப பாருங்க, 4 கோடி ரூபாய் ஹாட் கேஷ் ஒரே ஷாட்ல பல்கா கட்டு கட்டா கட்டி வச்ச 500 ரூபாய் நோட்டை நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான ஹோட்டல்ல இருந்து அவருக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் பிடிபட்டு 2 தினங்கள் கழித்தும் பாருங்க, அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலனாலும், ஆனா பாருங்க சம்பந்தப்பட்ட துறைகள்லாம் அதிகாரிகள்லாம் யாருமே பாருங்க அந்த ஹோட்டலுக்கு சோதனைக்கு போகல. அப்ப அவங்க சொல்றது நியாயம் தானே? எதுங்க?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்,
ஆதாரம் எதுவுமே இல்லைன்னாலும் அரசியல் காரணங்களுக்காக அவங்கள பழி வாங்கணும்ட்டு நாங்க ஒரு ஆர்டர் போட்டோன்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமே பாருங்க இதே போல துறை அதிகாரிகள்லாம் எதிர்கட்சி சேர்ந்தவங்க இடத்துக்கு பாஞ்சி பாஞ்சி போய் சோதனை பண்றவங்க இப்படி பட்ட பகல்ல எல்லாருக்குமே நாடு முழுக்க ஒட்டுமொத்தமா தெரிகிற அளவுக்கு 4 கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான இடத்துல இருந்து அவருக்கு சொந்தமான பணத்தை எடுத்த பிறகும் கூட பாருங்க, ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்துக்காகவாது ஒரே ஒரு அதிகாரி, ஒரே ஒரு துறை அதிகாரி கூட பாருங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கிற திசை பக்கம் கூட எட்டி பார்க்கலன்னு சொல்லும் போது அப்ப ஏன் இந்த இடத்துல இது ஒர்க் அவுட் ஆகக்கூடாதுன்னு கேட்கிறோம்.
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
இப்படி உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக இவங்க இருக்கிற காரணத்துக்காக தான் பாருங்க திமுக கட்சி படுற பொறாமெல்லாம் ஒரு ஓரமாகட்டும், அவங்க எதிர்கட்சிகள் அப்படித்தான் படுவாங்க. ஆனா பாருங்க இந்த கட்சிக்குள்ள, எந்த கட்சிக்குள்ள,
பாஜக பாஜக பாஜக.
அந்த கட்சி கூட கூட்டணியில இருக்கிறவங்களே பாருங்க, தினகரன் அவர்கள் இந்த கட்சி உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக கட்சி அப்படின்னு ஒரு பொறாமையின் காரணமாக தாமரையை வீழ்த்தணும்னு சொல்றாரு.
அண்ணாமலை அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் தாமரை வீழ்த்த நீங்கள், தாமரை வீழ்த்த நீங்கள்.
என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் தாமரை வீழ்த்த நீங்கள் இந்த பகுதி மக்கள் துணை புரிய வேண்டும்.
பொறாமை, அந்த பொறாமையின் காரணமாகத்தான் பாருங்க அவர் எந்த கட்சியில கூட்டணியில் இருக்கிறார்னு அவருக்கே ஞாபகம் இல்லை.
தாமரை வீழ்த்த நீங்கள், தாமரை வீழ்த்த நீங்கள்.
இதையெல்லாம் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்சி தலைவராக இருக்கிற ஒரு காதுல விழுந்தா என்னங்க ஆகும்? சரி, எங்க கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கிறவங்க தான் நாங்க எவ்வளவு பெரிய உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்சின்ற ஒரு உண்மை அவங்களுக்கு தான் புரிய மாட்டேன்னு பார்த்தா மக்கள் கூட புரிய மாட்டுது. நிம்மதியா எங்கேயாவது போற இடத்துல பிரச்சாரம் பண்ண போற இடத்துல நிம்மதியா ஒரு 4 பொய் சொல்ல முடியுதா? வட மாநிலங்கள்ல 4 இல்லைங்க, 4000 இல்ல, 4 லட்சம் இல்ல, 40 லட்சம் பொய்ய நாங்க கழட்டி விட்டா கூட ஓகேஜி டிகேஜி டிகேஜின்னு மண்டைய மண்டைய ஆட்டினுங்கிறாங்க. ஆனா பாருங்க தமிழ்நாட்டுல நிம்மதியா ஒரு 4 பொய் கூட சொல்ல முடியல எங்களால. அப்படிதான் பாருங்க நேற்றைய தினம் இந்த கட்சியோட மாநில தலைவர் தற்கூரி மலை அவர்கள் பிரச்சாரம் பண்ணும் போது ஒரே ஒரு பொய் தாங்க சொன்னாரு. ஒரே ஒரு பொய் தான் சொன்னாரு.
குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்கில் போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு.
விசைத்தறி தொழில் பாருங்க தமிழ்நாட்டுல நலிவடைந்து விட்டது. அது நலிவடைந்ததுக்கு காரணம் பாருங்க தமிழக அரசு தான், திமுக அரசு தான் அப்படின்ற ஒரே ஒரு பொய்யை தாங்க சொன்னாரு. அதுக்குள்ள பாருங்க எல்லாரும் எகிர்னு வந்துட்டாங்க. எகிர்னு வந்தா நாங்க சும்மா இருப்போமா? நாங்க யாரு?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்,
அப்பேற்பட்ட உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக இருக்கிறவங்க ஒரு பொய்யை சொல்லக்கூடாதா? ஒரு பொய்யை கூட நிம்மதியா சொல்ல விடாம, சொல்றதை பொறுத்து கொள்ள முடியாமல் டக்குன்னு அந்த இடத்துல என்னையா உங்களால் தான் இதே போல தொழிலெல்லாம் நாசமா போயினுக்குது, கடந்த 10 ஆண்டு காலமாக நீங்க தான் ஒன்றிய அரசுல ஆட்சியில இருக்கிறீங்க, ஏன் இதை போல நீங்க நாசம் பண்ணிட்டு ஒவ்வொரு தொழிலையும் நாசம் பண்ணி நசுக்கிட்டு ஒட்டுமொத்தமா அடுத்தவங்க மேல பழி வைக்கிறீங்கன்ற ஒரு உண்மையெல்லாம் நீங்க மக்கள் மத்தியில கேட்டீங்கன்னா நாங்க கை வைக்காம சும்மா இருப்போமா? சும்மா தான் இருக்க மாட்டோம். சும்மா இருக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் ஜனநாயகத்தோடு பாருங்க கேள்வி கேட்டான்ற ஒரு காரணத்திற்காக நல்ல மரியாதையா மக்களுக்கு கொடுத்து விட்டோம். கேள்வி கேட்ட ஒரு காரணத்திற்காக நீங்க தான்ப்பா இதை போல தொழிலா நாசம் பண்ணிட்டீங்க அப்படின்னு உண்மையான கேள்வி கேட்ட ஒரே ஒரு காரணத்திற்காக கேமரா ஓடிட்டு இருக்கும் போதே பாருங்க அவங்க வேலை தந்தை காட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்துல இல்லாத சமயத்திலேயே என்ன இப்ப பாருங்க 2014 இருந்து 2024 மட்டும் கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி நரேந்திர மோடி அவர்கள் ஒன்றிய அரசுல பிரதமராக ஆட்சியில் இருந்த அந்த 10 வருட காலத்துல கிட்டத்தட்ட பாருங்க 7 வருடங்களாக தமிழ்நாட்டுல ஆட்சியில இருந்தது அதிமுக ஆட்சி. 2021 மே மாதத்துல தான் பாருங்க திமுக கட்சி தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கிறாங்க. அதற்கு முன்பாக வரை ஒட்டுமொத்தமாகவே 4 வருடங்களாக அதிமுகவோட கூட்டணியில இருந்தாங்க. அதற்கு முன்பாக 3 ஆண்டுகள் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியில இருந்தாங்க. கடுமையான வரி விதிப்பின் காரணமாகவும் தேவையில்லாத பொருளாதார கொள்கையின் காரணமாக நம்ம நாட்டில் இருந்த ஏகப்பட்ட தொழிலை நாசம் பண்ணி நசுக்குந்து இவங்க தான்.
Modi, Modi, Modi.
ஆடு நனையுதுன்னு ஓனா அழுகுற கணக்குல இவங்களே தொழிலை நாசம் பண்ணுவாங்களாம். அப்படி நாசம் பண்ணிட்டு இவங்களே அடுத்தவங்க மேல பழி வைப்பாங்களாம். அப்படி பழி வைக்கிறத மைக்கு போட்டு மேடை கட்டி பேசுவாங்களாம். அப்படி பேசுறத பார்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் கை கட்டி வேடிக்கை பார்க்கணுமா? அப்படி கை கட்டி வேடிக்கை பார்க்காம எதிர்த்து கேள்வி கேட்டா இந்த மாதிரி பண்ணுவாங்களாம் பட்ட பகல்ல பொதுமக்கள் மத்தியில கேமரா ஓடிட்டு இருக்கும் போதே. அப்ப பாருங்க, கேள்வி கேட்டாலே தவறு நீங்க தாங்க செஞ்சீங்க, தப்பு பண்ணிட்டு நீங்க ஏங்க அடுத்தவங்க மேல பழி தூக்கி போடுறீங்க அப்படின்னு எதிர்த்து கேள்வி கேட்டாலே ஏன்னே கேட்க கூடாது. அப்படி கேட்டீங்கன்னா டமால் டிமில் டமால் டிமில் பண்றதுக்கு பேர் தான் அது. என்ன அது?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
பொது வெளியில பல பேர் பார்க்க இதே போல நாங்க நடக்கிறது இதுதான் முதல் முறை நினைச்சுருக்கீங்களா? வட மாநிலங்கள்ல பல முறை அன்றாடம் நடக்கும், அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டிலே இதற்கு முன்பாகவே பிரஸ் மீட்லயே கேமராக்கு முன்னாடியே இதை விட படு பயங்கரமா நாங்க பண்ணோம். சில வருடங்களுக்கு முன்பாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அப்படி அவங்க பிரஸ் மீட் கொடுத்துருக்கும் போது ஒரு ஆட்டோ டிரைவர் குறுக்க வந்து, என்னங்க பெட்ரோல் டீசல் விலையா கம்மி பண்றேன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தீங்க, ஆனா ஆட்சிக்கு வந்த கையோட பல மடங்கு பெட்ரோல் டீசல் மீது விலையை வந்து உயர்த்திட்டீங்க, எங்களால பாருங்க சரியான வருமானத்தை கூட ஈட்ட முடியல, எப்பதாங்க இந்த பெட்ரோல் டீசல் மீது உள்ள விலையை கம்மி பண்ண போறீங்கன்னு கேட்டாரு. அவ்வளவுதான் பாருங்க, இவங்க வேலை தந்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஜனநாயக வேலையே.
அக்கா ஒரு நிமிஷம், பெட்ரோல் விலை டெய்லி
அங்கேயே கேமராக்கு முன்னாடியே மக்கள் பார்த்துனுக்கும் போதே பாருங்க, என்ன மாதிரி உபசரிப்பு, என்ன மாதிரி கவனிப்பு, என்ன மாதிரி மரியாதை, என்ன மாதிரி ஜனநாயக முறை. அவர் இன்னும் அநியாயமான கேள்வி எல்லாம் கேட்கல, கொடுத்த வாக்குறுதியை, நீங்க தான் வாக்குறுதி கொடுத்தீங்க, விலையை கம்மி பண்றோம், காங்கிரஸ் கட்சி அநியாயம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்தீங்க. வந்த கையோட இப்படி பல மடங்கு விலையை உயர்த்திட்டீங்களே, எப்பதான் கம்மி பண்ணுவீங்கன்னு நியாயமான கேள்வி கேட்டதற்காக. இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? கொடுமைன்னு சொல்றதை விட இதுல ஒரு கிஃப்ட் என்ன தெரியுங்களா? அதாவது பாருங்க, 2 ஆளுநர் பதவி பொறுப்பை நான் ராஜினாமா செய்துவிட்டு மக்களுக்கு அரும் பணியாற்ற, அரும் தொண்டாற்றுவதற்காக நான் தேர்தலில் நிக்கிறேன்னு சொல்ற அந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கண்ணுக்கு முன்னாடியே கேள்வி கேட்ட ஒரு காரணத்திற்காக, நியாயமான கேள்வி கேட்டாரு அப்படின்னு ஒரு காரணத்திற்காக அடியும் போது வேடிக்கை பார்த்துங்கிற இவங்க தான் பாருங்க ஜனநாயகத்தை கட்டி காப்பாற்ற போறாங்களா எம்பி வேட்பாளராக தேர்தலில் நின்று.
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
நல்ல வேலை பாருங்க, ஞாபகம் வந்துடுச்சு. உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியை பார்த்த சந்தோஷத்துல எங்க கோட்டை விட்டுருவோமோ இல்ல மறந்துடுவோமோ, போற போக்குல ஸ்கிப் பண்ணுவோமோன்னு நினைச்சுட்டே இருந்தோம், ஞாபகம் வந்துடுச்சு. அதாவது பாருங்க, உலகத்துல இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஜனநாயக கட்சின்னு தெரிந்து கொண்ட பிறகும் கூட பாருங்க, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாரு இந்த கட்சியை குறித்து.
பாஜகவுடைய யார் கூட்டணி இருக்கிறார்கள்? மதவாத சக்திகள். பாஜக என்றால் மதவெறி பிடித்தது என்று சொன்னால் ஜாதி வெறி பிடித்த பாமக ஒரு பக்கம் இருக்கிறோம். பாமக வேண்டாம் என்று நாங்கள் சொல்லிவிட்டோம். பாமகவை தூக்கி எறிந்து விட்டோம். நாங்கள் கழட்டி போட்ட கோவண துணி இன்று பாமக அண்ணாமலை கழுத்திலும் மோடி கழுத்திலும் பட்டு அங்கவசரமாக மின்னிக் கொண்டிருக்கிறோம். பட்டு அங்கவசரமாக அண்ணாமலை கழுத்திலும் மின்னுகிறோம். நாங்கள் கழட்டி போட்ட கோவண துணி இன்று பட்டு அங்கவசரமாக மோடி கழுத்திலும் மின்னிக் கொண்டிருக்கிறோம்.
அவமானம், அவமானம். உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்சியான இந்த கட்சிக்கு வெற்றிகரமான அவமானம். கழட்டி போடுறதுக்கு கழட்டி போட்டது அப்படின்னு சொல்ற அந்த துணியை குறித்து எவ்வளவோ துணிகள் இருக்கு. கழட்டி போட்ட சட்டைன்னு சொல்லலாம், கழட்டி போட்ட பனியன்னு சொல்லலாம், கழட்டி போட்ட பேண்ட்டுன்னு சொல்லலாம், ஏன் கழட்டி போட்ட தலையில வச்சிருக்கிற விக்குன்னு கூட சொல்லலாங்க. இல்ல அதுவும் இல்லைன்னா கொஞ்சம் டீசெண்டா தூய்மையான சுத்தமான தமிழ்ல இப்படி கூட சொல்லலாம்.
நீ உதிர்ந்து போன ரோமம்.
இப்படி எவ்வளவோ வார்த்தைகள் இந்த கழட்டி போட்டது சம்பந்தமான எவ்வளவோ வார்த்தைகள் தமிழ்ல இருக்கும்போது, ஆனா பாருங்க, எதை குறித்து நாங்க கழட்டி விட்ட தூக்கி போட்ட அது என்ன அது?
நாங்கள் கழட்டி போட்ட கோவண துணி இன்று பாமக அண்ணாமலை கழுத்திலும் மோடி கழுத்திலும் பட்டு அங்கவசரமாக மின்னிக் கொண்டிருக்கிறோம்.
இப்படி பொது வெளியில போற எல்லா இடத்துலயும் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்சின்னு தெரிந்து கொண்ட பிறகும் இந்த மாதிரி நீங்க விமர்சனம் பண்ற காரணத்தினால தான் பாருங்க, எப்படியாவது இந்த தேர்தலில் இருந்து பிச்சுன்னு போறதுக்காக இந்த கட்சியோட மாநில தலைவர் தற்குறி மலை அவர்கள் ஏகப்பட்ட வழிமுறையை கையாளுறாரு. கேமரா ஓடிட்டு இருக்குன்னு தெரிந்து கொண்ட பிறகும் கூட பாருங்க, எலெக்ஷன் கேம்பெயின் சமயத்துல மீடியாவை கண்ணா பின்னான்னு கத்துறேன், ரிப்போர்ட்டர்ஸை வாய்க்கு வந்த மாதிரி திட்டுறேன். மீடியாவோட உயர் அதிகாரி யாரோ அவங்க கிட்ட பாருங்க போன் பண்ணி உங்க வண்டியெல்லாம் திருப்பி எடுத்துன்னு போங்க, இல்லைன்னா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு கதறேன். ஏன்? எப்படியாவது இவரை தகுதி நீக்கம் பண்ணுங்கப்பா, இவர் தேர்தல் விதிமுறைகளை எல்லா இடத்துலயும் மீறாரு அப்படின்னு யாராவது புகார் கொடுக்க மாட்டீங்களா? அப்படி புகார் கொடுத்த பிறகு என்னை தகுதி நீக்கம் செய்து இந்த தேர்தல் இருந்து என்னை கழட்டி விட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு காரணத்திற்காக ஏகப்பட்ட விதிமுறைகளுக்கு எதிராக நான் நடக்கிறேன். அப்படி இருந்து பாருங்க, என்ன தேர்தல் இருந்து தகுதி நீக்கம் பண்ணவே மாட்டாங்க. பூத கண்ணாடி வச்சு பாருங்கோ, காசு கொடுக்குறாங்களா இல்லையான்னு பூத கண்ணாடி வச்சு பாருங்கோன்னு சொன்னதும் நாங்க தான்.
நெக்ஸ்ட் மீடியா நண்பர்களுக்கு சொல்றது, அடுத்த 40 நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும்.
அப்படி பூத கண்ணாடி வச்சு பார்க்கறதுக்காக தான் நாங்க பின்னாடியே வரோம் ஜி, கேமரா எடுத்துன்னு அப்படின்னு வருகின்ற கேமராவை வரக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்ததும் நாங்க தான்.
மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்களை பார்க்கறோம். நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டுல ஒருத்தர் ஓட்டு போடுறாங்க, புரியுதா? என்ன பண்ற? நீங்க தான் டிராபிக் ஜாம் பண்றீங்க. கார் யார் வர சொன்னா?
ஏன் தடுக்கிறோம்? ரெண்டு வகையான பிரச்சனைக்காக. ஒண்ணு பாருங்க, நாங்க தடுத்து நிறுத்தி ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு மிகப்பெரிய சண்டை வந்ததுன்னா வேண்டாம்ப்பா, இவரு சண்டை போடுற இந்த வேட்பாளர் இனிமே இந்த தேர்தலில் நிக்கவே கூடாது அப்படின்னு தகுதி நீக்கம் பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஆசை. இல்லைன்னா சண்டை போட்டு கேமரா என் பின்னாடி எத்தனை வராதீங்கன்னு சொன்ன உடனே யாருமே வராம ஃப்ரீயா போய் நாங்க பண்ண வேண்டிய சம்பவத்தெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நேத்திக்கு கூட பாருங்க, இந்த கிராமத்துல எல்லாம், இந்த பல்லடம் பக்கத்துல இருக்கிற கிராமத்துல எல்லாம் பாருங்க, இந்த தேர்தல் பிரச்சாரம் பண்ண போற சமயத்துல ஒரு இடத்துல போய் சாப்பிடுறோம். கம்பு தோசை அதெல்லாம் விற்குது அந்த இடத்துல. அப்படி விற்கிற அந்த கம்பு தோசை எல்லாம் சாப்பிட்டுட்டு நியாயமா என்ன பில்லோ அந்த பில்லை கொடுக்கணும். ஆனா நான் நியாயமா கொடுக்க மாட்டேன். அப்பா உங்களுக்கு பிறந்த நாள் எப்பப்பா? நீங்க பிறந்த வருஷம் எது? 1963. அப்படியா? டங்குன்னு ஒரு சவுண்ட் வந்திருக்கா பாருங்க உங்க போன்ல.
ஐயா, உங்க பிறந்த வருஷம் சொல்லுங்க. 1963. 1963.
UPI ID sound, UPI மூலமா 1963 ரூபாய் டிரான்சாக்ஷன் நடந்தது இல்லைங்களா? அந்த டிரான்சாக்ஷன் பண்ண கிங்குன்னு வந்த சவுண்டு இதுதான் பாருங்க மோடிஜி அவர்கள் பண்ண பெரிய
இதுதான் மோடிஜியோட பெரிய மாற்றம். பாத்தீங்களா? கையில பணமே எடுக்க வேணாம், எல்லா அக்கௌண்ட்.
இல்லையா பின்ன பெரிய சாதனை தான். இப்ப யாராவது ஒருத்தரோட அக்கௌண்ட்ல ஒரு ரூபாய் இருந்தா கூட பரவாயில்ல, யூபிஐ கணக்கு அவங்க வச்சிருந்தாங்கன்னா, யூபிஐ ஐடியில ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அவங்க பாருங்க ஒரு ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல இருந்தா கூட மோடி அவர்கள் லோன் கொடுப்பாரு.
मोदी के हैं और मोदी उनका है।
என்னப்பா யூபிஐ ஐடி நீங்க வச்சிருக்கீங்களா? வச்சுன்னு, அது ஜிபேவோ போன்பேவோ ஏதோ ஒரு யூபிஐ ஐடி வச்சுருக்கீங்களா? வச்சிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா. உடனடியாக மோடி அவர்கள் கணக்குல இருந்து அந்த நபருக்கு 1000 ரூபாய் லோன் கொடுப்பாங்க.
இதுதான் மோடிஜியோட பெரிய மாற்றம்.
1000 ரூபாய் மட்டும் கிடையாது, யூபிஐ மூலமா, யூபிஐ ஐடி மூலமாக யார் யாருக்கு எவ்வளவு பணத்தை யார் யார் அனுப்பணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அக்கௌண்ட்ல காசே இல்லைனாலும் பரவாயில்ல, மோடி அவர்கள் கணக்குல இருந்து நம்ம மாத்திக்கலாம், மாத்தி யூபிஐ மூலமா டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். அதனால பாருங்க மோடி அவர்கள் கொண்டு வந்த மிகப்பெரிய சாதனை. இப்படி ஒரு சாதனைக்காக தாராளமா பாராட்டலாமே.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
சாப்பிட்டது 100 ரூபாய்க்கு மேல பில்லு 120 ரூபாய் சொன்னாங்க போலுக்கு, 120 ரூபாய் பில்லு. இப்ப சாப்பிட்ட பில்லு என்னவோ அதை மட்டும் கொடுக்க வேண்டியதானே. அது என்ன உங்களோட பிறந்த வருஷம் என்னன்னா 1963 வந்திருக்கா பாருங்க சவுண்டு, 1963 ரூபாய். நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நாங்க உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பண்றோம்.
நீங்க கஷ்டப்படுறீங்க. உங்க பிறந்த வருஷம் சொல்லுங்க. 1963 ரூபா.
தேர்தலில் நிக்கிற ஒரு வேட்பாளர் அவர் சாப்பிட்ட பில்லு 120 ரூபாயா? ஆனா பாருங்க 1843 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு 1963 ரூபாய் அவர் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறாருன்னு சொல்லும் போது எதுக்கு அனுப்புறாருங்க?
போடுங்க போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க.
அப்ப பாருங்க, இது தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானது. எதிரானதுன்னு தெரியும், தெரிஞ்சுதான் பண்றான். ஏன் பண்றேன்? எப்படியாவது என் மீது புகார் கொடுங்கப்பா, புகார் கொடுத்து நான் தேர்தலில் நிற்பதற்கு தகுதி இல்லைன்னு சொல்லி என்னை தகுதி நீக்கம் பண்ணி என்னை கழட்டி விடுங்கப்பா. ஏனென்றால் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எப்படியும் பாருங்க, டெபாசிட் நான் இழக்க போவது உறுதி. அப்படி டெபாசிட் இழந்து தோற்று போன தற்குறி மலை அப்படின்ற ஒரு பேர் வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இதை போல அநியாயமான விதிமுறைகளுக்கு எதிரான வேலைகள்லாம் பண்ணி என்ன தகுதி நீக்கம் பண்ணுவோம்னு கேட்கிறேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றதுக்காகத்தான், அப்படி பண்ற வேலையெல்லாம் பாருங்க மீடியாவோட கேமரால மாட்டிக்க போதுன்றதுக்காகத்தான் என் பின்னாடி கேமரா எடுத்துன்னு வராதீங்கன்னு தடுத்தாரு. ஏன் தடுத்தாரு? தடுத்துதானே ஆகணும். உலகத்தின் மிகப்பெரிய, அது என்ன நாயக கட்சி
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்,
தெரியுது இல்லைங்களா? உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்சி நாங்க தான் தெரியுது இல்ல. அப்படி தெரிந்த பிறகும் கூட ISO certificate நாங்க வாங்கிறதுக்கு அப்புறமா எங்க பின்னாடி கேமரா நீங்க எடுத்துன்னு வரதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். இந்த தைரியம் யார் கொடுக்கறது உங்களுக்கு தமிழ்நாட்டுல? யார் இந்த தைரியம் கொடுத்தாலும் பரவாயில்ல. ஆனா பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ யாராவது ஓட்டு போட்டு ஏதாவது ஒரு பதவிக்கு நாங்க தமிழ்நாட்டுல வந்துட்டா கூட பாருங்க, ஒருத்தர் மீடியாலையும் ஒரு கேமரா கூட இருக்காது, எல்லாத்தையும் நாங்க புடிங்கிடுவோம். ஏன்னா மறுபடியும் சொல்றோம், தெரிஞ்சோ தெரியாமலோ எங்களுக்கு போடுற ஓட்டின் மூலமாக தமிழ்நாட்டுல நாங்க ஏதாவது ஒரே ஒரு பதவிக்கு வந்த பிறகு நீங்க என்னத்தப்பா ஆணிய புடுங்கினீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, வந்த கையோட வந்த உடனே எல்லா மீடியாவோட கேமராவை புடுங்கிடுவோம். அதுக்காக மட்டும் கிடையாதுங்க, இந்த கேமராவின் மீது எங்களுக்கு தீராத கோபம். அதுவும் பாருங்க, குறிப்பிட்டு பர்டிகுலரா தமிழ்நாட்டோட கேமரா மீது மட்டும்தான் எங்களுக்கு அதிகமான கோபம். ஏன்னா நாங்க போடுற கூட்டம் எல்லா இடத்துலையும் பாருங்க, கூட்டமே இல்லை கூட்டமே இல்லை அப்படின்ற ஒரு உண்மையை அந்த கேமரா பதிவு பண்ணுது. பதிவு பண்ற அந்த கேமரா பதிவு பண்ற காட்சியை எல்லா மீடியாவிலும் பிளாஷ் பண்றீங்க. அப்படி பிளாஷ் பண்ணதன் மூலமாக எங்களுக்கு ஏகப்பட்ட அவமானங்கள் பின்தொடர்ந்து வருகிறது. என்னையா உலகத்தின் மிகப்பெரிய இன்னாநாயக கட்சி,
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
அவ்வளவு பெரிய உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக இருக்கிறேன்னு நீங்களே போர்டை செஞ்சு கழுத்துல மாட்டின்னு தொங்க போட்டுன்னு போறீங்களே. ஆனா உங்கள் மீது மரியாதையை வைத்து தமிழ்நாட்டுல நீங்க போடுற எல்லா மீட்டிங்லையும் இவ்வளவுதான் கூட்டம் கூடுதே, அப்படி என்னத்தையா நீங்க உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயக கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லியே எங்களை கேள்வி கேட்கறதுக்கு காரணம் இந்த கேமரா தான் காரணம். ஆனால் தான் பாருங்க, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே என்னப்பா சின்ன புள்ளத்தனமா இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுக்கே சின்ன புள்ளத்தனம் நீங்க சொன்னீங்கன்னா அப்ப பாருங்க, இதை கேள்விப்பட்டீங்கன்னா இந்த விஷயத்தை பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? என்னப்பா விஷயம் அது அப்படின்னு கேட்கலாம். இந்த காணொலி பெருசாயிடும் அந்த சின்ன புள்ளத்தனமான விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டா. அதனால பாருங்க, இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா ஒட்டுமொத்தமான விஷயத்தை கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது நாளைய தினம் பாருங்க, இந்த சின்ன புள்ளத்தனமா இருக்கே அப்படின்ற அந்த சின்ன புள்ளத்தனமான விஷயத்தை நாளை பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலி நான் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.